சென்னையில் தலைவிரித்தாடும் லாட்டரி சூதாட்டம். ஒரே பகுதியில் உள்ள இரண்டு வெவ்வேறு இடங்களில் சிக்கிய அதிர்ச்சி வீடியோக்கள். கண்டுகொள்ளுமா சென்னை காவல்துறை? சென்னை கோடம்பாக்கம் ஆற்காடு சாலையில் ஃபைவ் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப் என்ற கிளப் நடைபெற்று வருகிறது. இந்த கிளப்பை சுபாஷ் மற்றும் பிரவீன்குமார் ஆகியோர் நடத்தி வருகின்றனர். ஸ்போர்ட்ஸ் கிளப் என சொல்லிக்கொண்டு இந்த இடத்தில் பணத்தை வைத்து சீட்டாட்ட கிளப் நடைபெற்று வருகிறது. அதேபோல் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டு விற்பனையும் நடைபெற்று வருகிறது. இதனால் சூதாட்டம் மற்றும் லாட்டரி சீட்டு வாங்க வருபவர்கள் ஏராளமான பணத்தை இழந்து வருகின்றனர். மேலும் காவல்துறையினர் துணையுடனேயே இந்த சீட்டாட்ட கிளப் நடைபெறுவதாகவும் ஆளுங்கட்சி மக்கள் பிரதிநிதிகளுக்கும் இதில் மாமூல் செல்வதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அதேபோல சென்னை தியாகராய நகர் நரசிம்மன் சாலையில் இயங்கி வரும் அஷ்டலட்சுமி மணமகள் மன்றத்தை வெங்கட் மற்றும் ராம் ஆகியோர் நடத்தி வருகின்றனர். மணமகள் மன்றத்தில் பணத்தை வைத்து சூதாட்டம் நடத்தக்கூடாது. ஆனால் சம்பந்தப்பட்ட கிளப்பில் லட்சக்கணக்கான ரூபாய் வைத்து சூதாட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. பணத்தை வைத்து சூதாட்டம் நடத்தினால் போலீசில் சிக்கிக்கொள்வோம் என்ற காரணத்திற்காக டோக்கனை வைத்து சூதாட்ட கிளப் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் ஜெயித்தால் கூகுள் பே, போன்பே மூலம் கொடுக்கப்படுகிறது. காவல்துறையின் துணையுடனேயே நடத்தப்படுவதாக குற்றச்சாட்டு அமைந்துள்ளது. உடனடியாக இதுபோன்ற கிளப்புகளையும் மூடி சூதாட்டத்தையும் லாட்டரியையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Zee Tamil News க்காக செய்தியாளர் தமிழரசன்.